ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குக்கிங் வேலை கொஞ்சம் கம்மி தான். குக்கிங் வேலை கம்மி அப்படின்னா நம்மளுக்கு ரெஸ்ட்டு கிடையாது, Cleaning work இருக்குது. அதனால குக்கிங்கை வந்து இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு அந்த திங்ஸ்லாம் அப்படியே இருந்தது, அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கே நம்மளுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேணும். நெக்ஸ்ட் வீக் சரஸ்வதி பூஜை வரனால எல்லாருமே வீடு க்ளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நாங்களும் இந்த வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ மொத்தமாக ஒரே நாளாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெட்ரூம் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் பெட்ரூம் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி என்னால் ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க தான் க்ளீன் பண்ணாங்க. என்ன தான் அவங்க க்ளீன் பண்ணாலும் நம்ம கை வைக்காமல் அது வந்து ஒரு ஃபுல் க்ளீனிங் முடிஞ்ச மாதிரி இருக்காது, நம்மளுக்கும் சாட்டிஸ்ஃபையாக இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க வந்து மேலே இருக்கிற ஒட்டடை அந்த பீரோலுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் தொடச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ்லாம் தொடச்சி ஜன்னலில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூசி இருந்தது. எப்படி இந்த ஜன்னலில் மட்டும் சேருது, அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச வரை எனக்கு எட்டின தூரம் வரைக்கும் இருக்கிற தூசியெல்லாம் க்ளீன் பண்ணி அன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.